இந்த நேரத்திலும் யாரெல்லாம் கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, சுகமாகாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்காக நான் இப்போது ஜெபிக்க போகிறேன். ஆனால் இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்கிற பொழுது உங்களுடைய சரீரத்திலே எந்த இடத்தில் அந்த கேன்சர் கட்டிகள் இருக்கிறது, அந்த இடத்திலே உங்களுடைய கரங்களை வைத்து நீங்கள் இந்த ஜெபத்தை கேட்கிற பொழுது நிச்சயமாக ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார். நீங்கள் விசுவாசத்தோடு ஆண்டவர் உங்களை சுகமாக்குவார் என்ற விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக அற்புதம் நடக்கும், அற்புதம் செய்வார். அப்ப நாங்கள் இப்போது கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம் ஒவ்வொரு கேன்சர் வியாதிக்காரர்களுக்காகவும். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஏசப்பா, பரிசுத்தரே, உன்னதமானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இந்த நேரத்திலுமாக ஆண்டவரே, மருந்தினாலையும் டாக்டர்னாலையும் சுகப்படுத்த முடியாத பொல்லாத கேன்சர் வியாதி உள்ளவர்களே ஆண்டவரே, நான் இப்போதே உம்முடைய கரத்திலே நான் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பொறுப்பெடுக்கும்படியாகவும் ஆண்டவரே, அவருடைய சரீரத்திலே எந்த பகுதியிலே ஆண்டவரே கேன்சர் வியாதி இருக்கிறதோ அந்த கேன்சர் வியாதி, கேன்சர் கட்டிகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் இரத்தத்தினால் ஆண்டவரே, இயேசுவின் சரீரத்தினால் ஆண்டவரே சுகம் அடையும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுதே கேன்சர் கட்டிகள் அனைத்தும் ஆண்டவரே கரையும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆமாண்டவரே, ஒவ்வொருத்தருடைய ஆண்டவரே சரீரங்களிலுமே ஆண்டவரே எந்த இடத்துல அந்த கேன்சர் கட்டி இருந்தாலும் ஆண்டவரே, எந்த மருந்தினால எந்த டாக்டர்னால சுகமாக்க முடியாமல் இருக்கிறதோ அது இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் தழும்பினால், இயேசுவின் இரத்தத்தினால் சுகம் அடையும்படியாக நான் கட்டளையிடுகிறேன் அப்பா. தகப்பனே, நீரே ஒவ்வொருவரையும் சுகமாக்கும் ஆண்டவரே. அன்றைக்கு நீர் ஆண்டவரே எசேக்கியா ராஜாவுக்கு நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க. உன்னுடைய வியாதியை நான் சுகமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. தகப்பனே, இப்பொழுதும் ஆண்டவரே பொல்லாத கேன்சர் வியாதி உள்ளவர்கள் ஒவ்வொருவரையும் தகப்பனை நான் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே பாதுகாரும் ஆண்டவரே, நீங்க சுகமாக்குங்கப்பா. தகப்பனே, வாக்கு கொடுத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, பொய் சொல்ல நீர் மனிதனும் அல்ல, மனம் மாற நீர் மனு புத்திரனும் அல்ல ஆண்டவரே. தகப்பனே, வாக்கு கொடுத்திருக்கிறீர், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொல்லி. ஆம் ஆண்டவரே, ஒவ்வொரு வியாதிஸ்தலர்களும் ஆண்டவரே சுகம் அடையட்டும், கேன்சர் கட்டிகள் கரையட்டும் இயேசுவின் நாமத்தினால. தகப்பனே, இந்த ஜெபத்தை கேட்கிறவர்கள் தங்களுடைய கேன்சர் கட்டிகள் எந்த இடத்தில் இருக்கிறதோ, எந்த இடத்தில் கரங்களை வைத்து இந்த ஜெபத்தை கேட்கிறார்களோ ஆண்டவரே, அந்த கேன்சர் கட்டிகள் அனைத்தும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே கரையும்படியாக தேவன் அற்புதம் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அன்றைக்கு நீர் அந்த எசேக்கியா ராஜாவினுடைய விண்ணப்பத்தை கேட்டீர், அவனுடைய கண்ணீரை கண்டீர். அதே போல ஆண்டவரே அப்பா, உம்மை நோக்கி உம்முடைய அடியே நான் அழைக்கிறேன் அப்பா, உம்மை நோக்கி பார்க்கிறேன். என் தேவன் என்னுடைய இந்த விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே பொல்லாத கேன்சர் வியாதியால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறவருடைய கண்ணீரை துடைத்து அவர்களை நீர் குணமாக்கும்படியாக, அவர்களை நீர் பலப்படுத்தும்படியாக ஆண்டவரே உம்முடைய பலத்த கரத்துக்குள்ளாக அவர்கள் ஒவ்வொருவரையும் நான் ஒப்பு கொடுத்து என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த கேன்சர் வியாதியை ஆண்டவர் இன்றைக்கு சுகமாக்குவார். நீங்கள் விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை நீங்கள் கேட்பீர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அற்புதத்தை காண்பீர்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.